சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செத்துப்போன விலங்குகள் மூலமாக கர்த்தர் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார் அப்படிங்கிறத பா பார்த்துக்கிட்டு இருக்கோம். யாத்ராகமம் எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். கர்த்தர் மோசேயின் இடத்தில், நீ ஆரோனை நோக்கி, நீ உன் கையில் இருக்கிற கோலை நதிகள் மேலும் வாய்க்கால்கள் மேலும் குளங்கள் மேலும் நீட்டி எகிப்து தேசத்தின் மேல் தவளைகளை வரும்படி செய் என்று சொல் என்றார். இஸ்ரவேல் ஜனங்களை விடும்படி சொல்கிறாங்க. ஆஸ் யூஷுவல் அந்த ராஜா வந்து கேட்கல. உடனே தேவன் வந்து சொல்லுகிறார், ஆரோன் கோலை நீட்டி எல்லா பக்கமும் தண்ணீர்லேருந்து எல்லா தவளைகளும் வரும்படி செய்கிறார். அப்போது அந்த தவளைகளுடைய திரட்சி அதிகமாக இருக்கிறதுனால மோசையானது ராஜாவால் அதை வந்து தாங்கிக் கொள்ள முடியல, ஃபாரோவா ஃபேரோ ராஜாவால். அப்போ அவர் ச வந்து வேண்டி கேட்டுக்கிறார், தயவுசெய்து நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த தவளைகளை நதியில் தாண்டி வேற எங்கேயும் இல்லாதபடி அதை எடுத்து போடுங்க அப்படின்னு இறங்கி வருகிறார். இதில் இன்னொரு ஹைலைட் என்னன்னா, இவங்க உருவாக்கின தவளைகள் மட்டும் போதாதுன்னு எகிப்து மந்திரவாதிகள் வேற தங்க பவரை காட்டுறேன் அப்படின்ட்டு இன்னும் தவளைகளை பெருக பண்ணுறாங்க. இப்போ மோசே கிட்ட வந்து வந்து இல்லை, நீங்கள் வந்து நான் உங்களை போக அலோவ் பண்ணுறேன், நீங்கள் இந்த தவளைகளெல்லாம் எடுத்து போடுங்கன்னும் போது பதினாலாவது வசனம், அவைகளை குவியல் கர்த்தர் மோசேயின் சொற்படி செய்தார், வீடுகளிலும் முற்றங்களிலும் வயல்களிலும் இருந்த தவளைகள் செத்து போயிற்று. அவைகளை குவியல் குவியலாக சேர்த்தார்கள், அதனால் பூமி எங்கும் நாற்றம் எடுத்தது. அப்போ இந்த இடத்துல பார்த்தோன்னா ஒரு பெரிய திரட்சி, ஒரு பெரிய மல்டிப்ளிகேஷன் நடக்கிறத பார்க்கலாம். அப்போ எல்லா மல்டிப்ளிகேஷனும் கர்த்தர் கொடுக்கிற ஆசிர்வாதம் கிடையாது. கர்த்தர் தன்னுடைய ஆசிர்வாதத்தோடு வேதனையை கூட்டார் அப்படின்னு பார்க்கிறோம் இல்லையா? இதுல வந்து தவளைகளை சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வாழ்க்கையிலும் நிறைய விதமான ஆசிர்வாதங்கள் நம்மளுக்கு வரும். எல்லா ஆசிர்வாதங்களும் தேவன் கொடுப்பதும் இல்லை, எல்லா ஆசிர்வாதங்களும் நமக்கு நன்மையை கொடுக்கறதும் இல்லை. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா தவளைகளின் திரட்சியினால என்ன ஆகுது? இந்த தவளைகளின் திரட்சி எப்போ வருதுன்னா கீழ்ப்படியாமல் இருக்கும்போது, நான் அனுப்ப மாட்டேன்னு சொல்லும்போது. ஆனால் தவளைகள் செற்று நாற்றம் எடுத்தது எப்போன்னா, சரி நான் அனுப்புகிறேன் ஓகே அப்படின்னு மனம் இறங்கும் போது, அதாவது தன்னை உணரும் போது. அப்போது ரெண்டு பக்கமுமே கீழ்ப்படியாமல் இருக்கும்போது நமக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா, நம்ம கீழ்ப்படியும் போது நம்ம ஏற்கனவே செய்த பிரச்சனைக்குரிய பலனை, அதாவது பனிஷ்மெண்ட்டை நம்ம கண்டிப்பாக அட்டைன் பண்ணியே ஆகணும். நீங்கள் உங்கள் உங்களுடைய திருமண வாழ்க்கையாக இருக்கலாம். மோஸ்ட்லி நிறைய பேர் தடுமாறுறது இந்த திருமண காரியம். எப்படியாவது ஒரு பொண்ணு கிடைக்கணும், தான் ஜாதியில் அந்த பொண்ணை பார்த்துடணும். அது எந்த அது தான் கர்த்தரை அறிந்த பிள்ளையோ அறியாத பிள்ளையோ, அது ஆணோ பெண்ணோ, அது எதுனாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் தான் ஜாதியில் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் இன்னும் நிறைய பெற்றோர்களுக்கு இருக்குது. அதே சமயம் தான் படித்த படிப்புக்கு இணையான ஒரு மகள் வேணும், அதுவும் எந்த கேட்டகரியில இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. தன்னுடைய ஸ்டேட்டஸை பார்க்கறது. இப்படி நிறைய பேர் திருமண காரியங்கள்ல எந்த விதமான கர்த்தருக்கு உரிய காரியங்களும் பண்ணாம நல்ல வசதியான பொண்ணு, ரொம்ப அழகான பொண்ணு, ரொம்ப சௌந்தரியம், வெளிநாட்டுல வேலை பார்க்குறாங்க, இப்படி சில நன்மைகளை மாத்திரம் பார்த்து இந்த ஆசீர்வாதம் இது கர்த்தரே ஏற்படுத்தினார் அப்படின்ட்டு திருமண வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் ஐயையோ இந்த மகளால இந்த மகனால நான் இவ்வளவு பாடுபடுறேனே, இவ்வளவு கஷ்டப்படுறேனேன்னு அதுக்கப்புறம் ஏற்கனவே கர்த்தர் வார்த்தையை கேட்காம எடுத்த மு முடிவுனால பின் நாட்கள்ல அதுவே முள்ளாக நாற்றமாக அவர்கள் வாழ்க்கையில மாறுவதை வந்து பார்க்க முடியுது. இது ஒருவேளை கர்த்தரை அறியாதவர்களுக்குன்னு சொல்லவே முடியாது. இது வந்து கர்த்தரை அறிந்தவருக்கு. இது பார்வோன் ராஜாவுக்கு ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை தேவன் தான் யார் என்பதை மோசே மூலமாக காட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் இருதயம் கடினப்பட்டுக்கிட்டே இருக்கு. நம்மக்கிட்ட யாராவது ஒரு தேவ வசனத்தை சொல்றாங்க, இந்த காரியத்தின்படி நடங்கப்பா, இப்படி செய்யுங்கப்பா அப்படின்னு நம்மக்கிட்ட யாராவது அட்வைஸ் பண்றாங்க அப்படின்னா கர்த்தர் அதை நம்ம செய்யும்படியாக யாரோ ஒருத்தரை ஏவி நம்ம காதுகளில் விழும்படி பண்றார். இப்போ டெய்லி பைபிள் வாசிங்க, டெய்லி ப்ரேயர் பண்ணுங்க, கர்த்தரோட ஐக்கியத்தை ஏற்படுத்துங்க, தவறாம சர்ச்சுக்கு போங்க, நம்ம கடைசி காலங்களில் இருக்கோம் அப்படின்னு சொல்ல சொல்ல நம்ம அதை அசட்டை பண்ணிக்கிட்டே இருக்கோம்னு வைங்க. ஆனால் நம்ம வீடு நல்லா இருக்கு, நம்ம பண்ணுற வேலை நல்லா இருக்கு, நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு தெரியும். நம்ம ஒருவேளை இந்த கீழ்ப்படியாமையின் காலத்தில் நம்ம படித்த படிப்பாக இருக்கலாம், நம்மளுடைய திருமணமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். இவர்கள் எல்லாருமே நம்ம ஒரு காலத்தில் கர்த்தர்கிட்ட திரும்பணும் அப்படின்னு நினைப்போம். இல்லை இதனால் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம ஒரு சொல்யூஷனுக்கு போகும்போது இதுவே நம்மளுக்கு முள்ளாக மாறுறதை பார்க்கலாம். ஏற்கனவே திருமணத்தை பற்றி பார்த்தோம். அதாவது கர்த்தர் சமூகத்தில் அமர்ந்திருந்து உங்கள் உன்னுடைய எந்த காலேஜ் வேணும்னு நீ சூஸ் பண்ணுப்பா அப்படின்னு யாராவது சொல்லியிருப்பாங்க. இந்த காலேஜ் தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு, இதில் இந்த குரூப்பு இப்போ ரொம்ப கரண்ட்டாக ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கிற குரூப் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க படித்து முடிக்கும்போது அந்த ட்ரெண்டிங்கும் இருக்காது, இந்த காலேஜில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும், இல்லை இல்லை இந்த காலேஜோடைய மதிப்பு குறைந்து போயிருக்கும். அப்புறம் உட்காந்து கஷ்டப்படுவாங்க. நான் இவ்வளவு ச காசு செலவழித்து இப்படி படிச்சிருந்தும் எனக்கு ஒரு வேலை கிடைக்கலேன்னு நினைப்பாங்க. மாசமாக இருக்கும்போதே சொல்லுவாங்க, கர்த்தர் சமூகத்தில் பிள்ளையை ஒப்பு கொடுத்து ஜெபி, பிள்ளைக்காக ஜெபி, பிள்ளை வயிற்றுல கை வச்சு ஜெபி, பிள்ளை கர்த்தருக்குள்ளே வளரணும்னு ஜெபி அப்படின்னோன்னா அதை கவனிக்கிறதே இல்லை. அவங்க மன விருப்பப்படி அவங்க அவங்களுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றும்படியாக செஞ்சுட்டு நாளைக்கு அந்த பிள்ளையே ஒரு ஒரு தொந்தரவு கொண்டு வரும்போது, இல்லை அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒரு சரி உடம்பு சரியில்லாத சூழ்நிலை வரும்போது அதனால ரொம்ப மனமுடையிற நிறைய பேர் காணப்படுறாங்க. அப்போ நம்ம கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கறது எல்லா எல்லா பெருக்கத்தையும் ஆசீர்வாதம்னு நினைக்கக்கூடாது. அது மாதிரி கர்த்தரின் வார்த்தை நம்ம செவிகளில் விழும்போது அந்த வார்த்தைக்கு நம்ம எதிர்பேச்சு பேசுகிறவர்களாக இருக்கக்கூடாது.
உங்களுக்கு ஒரு வசனம் தெரியும், மத்தேயு பன்னிரெண்டு நாற்பத்தைந்துல, தன்னிலும் பொல்லாத வேறு ஏழு ஆவிகளை தன்னோடே கூட்டி கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும் பொழுது, அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் அவன் பின்னிலைமை அதிக கேடுள்ளதா இருக்கும். முதல்ல வந்து முதல்ல ஒரே ஒரு பிசாசு தான் இருந்தது. இப்போ என்னடான்னா ஏழு பிசாசு இருக்கு. ஏழு அப்படிங்கிறதுனால அது நிறையன்னு சந்தோஷப்பட முடியுமா? வந்தது எல்லாமே பிசாசு. அந்த பிசாசு என்ன செஞ்சது? முன்னிலைமையிலும் பின்னிலைமை அதிக கேடுள்ளதா மாற்றுது. அப்படிதான் அந்த எகிப்துலையும் முன்னாடி வெறும் தவளைகள் தான் பெருகி இருந்தது. அங்கிட்டு இங்கிட்டும் குதிச்சுக்கிட்டு எல்லா இடங்களிலும் தவளைகளை பார்க்க முடிஞ்சது. இப்போ செத்து போய் எல்லா பக்கமும் நாற்றம். தவறு பண்ணது யாரு? பார்வோன் ராஜா. தவறான முடிவு எடுத்தது பார்வோன் ராஜா. கீழ்ப்படியாம போனது பார்வோன் ராஜா. ஆனா இதனால பாதிக்கப்பட்டது முழு எகிப்தும். மற்றவர்களுக்கும் அதனால வ வர்ற பாதிப்பை பார்க்கலாம். அது திருமண காரியத்துல கூட அதாவது பெற்றோரும் சரி வேற யாரும் சரி, அந்த அந்தருடைய கர்த்தருடைய அவ்விசுவாசி விசுவாசி அவிசுவாசியோடு இணைக்கப்படாதிருப்பானாகன்னு அந்த பந்தத்தை தாண்டி போயிட்டு அதுக்கப்புறம் முன்னிலைமை மாப்பிள்ளை கிடைக்கல பொண்ணு கிடைக்கலன்னு வருத்தப்பட்ட முன்னிலைமையிலும் பின்னிலைமை, ஐயோ இந்த மாப்பிள்ளைக்கா இந்த பொண்ணுக்கா நான் கொடுத்துட்டேன்னு வருத்தப்படுற அநேகரை நம்மளால பார்க்க முடியுது. அதனால நம்ம வாழ்க்கையில நம்ம காதுகள்ல இப்படி முடிவெடுங்க, கர்த்தர்கிட்ட இப்படி கேளுங்க, இப்படி செய்யுங்கன்னு யாராவது ஒருத்தர் மூலமாக கர்த்தர் நமக்கு ஒரு வார்த்தையை கொடுப்பாரானால் அதை கவனிச்சு கேட்டு அதன்படி நடக்கிறவர்களாக மாறணும். ஒருவேளை நம்ம யோசிக்கலாம், ஐயோ நான் கர்த்தரை அறியாத காலத்துல நான் அப்படிலாம் பண்ணிட்டேனே, இப்போ நான் கர்த்தரை அறிஞ்சிருக்கிறேனே அப்படின்னா, அந்த அறியாமை உள்ள காலங்களை கர்த்தர் தெரியாது போல் இருக்கிறார். ஆனா அந்த அறியாமை உள்ள காலங்களை கூட கர்த்தர் யார் மூலமாவது உங்களுக்கு வந்து அறிமுகம் சொ சொல்லியிருந்தா, அம்மா கர்த்தர் கர்த்தர் பக்கமாக திரும்புன்னு சொல்லியிருந்து நீங்க அசட்டை பண்ணியிருந்தீங்கன்னா அதனால நிச்சயம் ஒரு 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 ஃபேஸை நீங்க ஒரு வனாந்திர ஃபேஸை நீங்க கடக்க வேண்டியது இருக்கும். இது எதற்காகனா உங்க மேல இருக்கிற கரைகளை அழுக்கை போக்குறதற்காக இருக்கும். அது வந்து தண்டனையா நினைக்காதீங்க. கர்த்தர் எப்போதுமே தன்னுடைய பிள்ளைகளை தண்டித்து திருத்துகிறவர் அல்ல. தண்டனை கொடுப்பார். எப்போ துன்மார்க்கமா நம்ம இன்னும் மூர்க்கமா இருக்கும்போது அது தண்டனையா மாறும். இல்லைன்னா அது வந்து சிக்ஷை, திருத்துவதற்கான கரெக்ஷன் மெத்தடு தான் அது. அப்போ இதுல பாத்தீங்கன்னா வீட்டிலும் முற்றங்களிலும் வயல்களிலும் இருந்த தவளைகள் செற்றன. வீட்டுக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதமா இருக்கலாம், வெளியே உங்க உங்களுடைய பேர் பிரஸ்தாபமா இருக்கலாம், இல்லை உங்களுக்கு பெருகிற சொத்தா இருக்கலாம். எதுவாயினும் அது கர்த்தர் தராத ஆசீர்வாதமாக இருந்தால் அதனால வருகிற நாற்றம் நமக்கு மட்டும் இல்லை, நம்ம சுற்றி இருக்கிறவர்களையும் பாதிக்கும். ஆஹ் நிறைய சொத்து தகராறுலாம் பாருங்க. நான் வந்து இந்த வசனத்தை தியானிக்கும் போது என் இருதயத்துல தோணுனதை சொல்றேன். ஏன் சொத்து தகராறு? அந்த இடத்துல ஒருவேளை நிலம் வாங்காதுன்னு சொல்லியிருப்பார், இல்லை இந்த காலகட்டத்திலேயே பிள்ளைகளுக்கு இந்த சொத்தை எழுதி வைன்னு கர்த்தர் சொல்லியிருப்பார், இல்லை வேற யார் மூலமாவது இந்த காரியத்தை கர்த்தர் கேட்க பண்ணியிருப்பார். அதை அசட்டை பண்ணி கா பின்பு காலம் சென்றதுக்கு அப்புறம் பிள்ளைகள் சண்டை போடுறது, அந்த நிலத்துக்காக அடிச்சுக்கிறது, இந்த காரியத்தெல்லாம் பார்க்க முடியுது. முன்னிலைமையிலும் பின்னிலைமையும் ரொம்ப மோசமாக இருக்கும். நாம் கர்த்தரின் வார்த்தையை கேட்டு அவருக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். நம் வாழ்க்கை நாற்றம் எடுக்காதபடி காத்துக்கொள்வோம். God bless you.